அனைவருக்கும் வணக்கம். 2 நாட்களுக்கு முன்னாடி தவெகவினுடைய செயற்குழு கூட்டம் நடக்குது. அதுல விஜய் அவர்கள் தான் 2026 தவெகவினுடைய முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு ஒரு தீர்மானம் நிறைவேற்றுறாங்க. உடனே சொல்லி வச்ச மாதிரி எல்லா ஊடகங்களும் 2026 சட்டமன்ற தேர்தலில் மும்முனை போட்டி தான் நடக்க போகுது, திமுக ஒரு அணி, அதிமுக ஒரு அணி, தவெக ஒரு அணியா வரப்போறாங்க அப்படின்னு சொல்லி நரேட்டிவ் செட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. சரி, நான்காவதா வந்து சீமான் அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு. சொல்லப்போனா நான்காவதெல்லாம் கிடையாது, இவர் தான் வந்து மூன்றாவது இடத்துல வச்சிருக்க வேண்டியது. விஜய்க்கும் சீனியர், அதிகப்படியான வாக்குகளையும் வச்சிருக்காரு. ஊடகங்கள் திட்டமிட்டு மும்முனை போட்டி அப்படின்னு கட்டமைக்கிறதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த நுணுக்கமான அரசியல் என்ன அப்படிங்கிறதையும், புள்ளி விவரங்கள் அடிப்படையில் கடந்த கால தேர்தல்களில் நாம் தமிழர் கட்சி வாங்கிய வாக்குகளின் அடிப்படையில் 2026 சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி எந்த அளவிற்கு வாக்குகளை வாங்க போறாங்க அப்படிங்கிறதையும் விரிவா பேசுவோம். 2026 சட்டமன்ற தேர்தலில் ஒரு புது வருகையாக தமிழக வெற்றி கழகம் களத்துக்கு வர்றாங்க. 2023ஆம் ஆண்டு தவெக தொடங்கப்படுது. அதே ஆண்டு மிகப்பெரிய ஒரு மாநாடும் நடத்தப்படுது. அந்த மாநாட்டில் தவெகவினுடைய கூட்டணியை ஏற்று யார் வேணாலும் வரலாம், அவங்களுக்கு ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு கொடுக்கப்படும் அப்படின்னு அறிவிப்பு சொல்றாங்க. இந்த அறிவிப்பை ஏற்று ஒரு மிகப்பெரிய கட்சிகள் அப்படிங்கிற அடிப்படையில் யாருமே வந்து சேரல. மாறாக அதற்கு பின்னாடி தவெக வந்து எந்த அணிக்கு போக போறாங்க, அதிமுக கூட போக போறாங்களா இல்ல பிஜேபி கூட போக போறாங்களா அப்படின்னு பல்வேறு விதமான விவாதங்கள் வந்து நடக்க ஆரம்பிச்சது. ஆனா தவெகவும் யாரு கூடயும் போகல, தவெக கூடயும் யாரும் வரல இப்போ வரைக்கும். இப்ப சமீபத்துல தவெக என்ன அறிவிப்பு கொடுத்திருக்காங்கன்னா, எங்களுடைய தலைமையில ஒரு கூட்டணி அமையும், பல கட்சிகளை நாங்க ஒன்றிணைத்து போட்டியிடுவோம் அப்படிங்கிற அடிப்படையில திமுக கூட கூட்டணி கிடையாது, பாஜக கூட கூட்டணி கிடையாது, பாஜக இருக்கக்கூடிய கட்சி கூடயும் கூட்டணி கிடையாது, அதிமுக தான் மறைமுகமா சொல்றாங்க. இப்படி யார் கூட கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அப்ப தனித்து நிற்பாங்களான்னு பாத்தீங்கன்னா இல்ல, பல கட்சிகளை வந்து ஒருங்கிணைச்சு நிக்க போறாங்கன்றதையும் சொல்றாங்க. சிறு சிறிய கட்சிகளை வந்து நாங்க சேர்த்து நிற்போங்கிறதா மறைமுகமா அதுக்கான அர்த்தம். சரி, இப்படி வந்து விஜய் அவர்கள் சொன்னதுக்கு பின்னாடி களம் வந்து எப்படி விவாதமா மாறி இருக்கு அப்படின்னா, மும்முனை போட்டி நடக்க போகுதுங்க, திமுகவா அதிமுகவா தவெகவா தான் இங்க விவாதமே நடக்க போகுது அப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதை பார்த்தோன்னே நாம் தமிழர் கட்சிக்காரங்களுக்கெல்லாம் ஒரு கடுமையான கோபம். இத்தனை நாளா எங்களை புறக்கணிச்சிங்க, சரி, இப்ப நாங்க ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறிய பின்னாடியும் எங்களை ஏன் நீங்க புறக்கணிக்கிறீங்க, நான்கு முனை போட்டின்னு சொன்னா என்ன அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சியினுடைய வாதம். அது ரொம்ப ரொம்ப சரியான ஒன்று. நான் முதல்ல சொன்னது மாதிரி சொல்லி வச்ச மாதிரி எல்லா ஊடகங்கள்லையும் மும்முனை போட்டியா களம் எப்படி இருக்கும் அப்படின்னு விவாதிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ என்னதான் ஊடகங்கள் ஒரு நரேட்டிவ்ல பேசினாலும் அதில் பங்கேற்கக்கூடிய அந்த விருந்தினர்கள் வந்து நிச்சயமா அவர்களுக்கு தனிப்பட்ட கருத்துக்கள் இருக்கும், அதெல்லாம் சொல்லுவாங்க. சன் நியூஸ்ல நடந்த அந்த விவாதத்துல நெறியாளர் குணசேகரன் அவர்கள் இருக்கிறாரு. விருந்தினர்கள் ஒருவரா RK Radhakrishnan அவர்கள் பங்கேற்கிறாரு. அவரு பத்திரிகையாளர்.
ஸோ டைரக்ட் ஃபைட்ல இருந்து இது வந்து 3 கார்னர் கான்டெஸ்ட் போதா?
ஆமா, 3 கார்னர் 4 கார்னர் கூட வச்சுக்கலாம். இப்போ இவர் கூட இருக்காரு, சீமான் கூட இருக்காரு.
சீமான் எடுத்தா 4, மாயாவதி எடுத்துட்டா 5.
ஆமா, அவரு ஆமா
அவங்களும் 234 தொகுதியிலும் கேண்டிடேட் போடுறாங்க.
அதாவது இது வரைக்கும் 2 முனை போட்டியா இருந்துச்சு, இப்ப விஜய் அவர்கள் சிஎம் கேண்டிடேட்னா அது வந்து மும்முனை போட்டியா மாறுதா அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு அந்த பத்திரிகையாளர் என்ன சொல்றாருன்னா, இல்லைங்க சீமான் இருக்காரு, 4 முனை போட்டியா கூட மாறுது அப்படின்னு சொன்ன உடனே அவர் சொல்லி முடிக்கல. ஆமா ஆமா அப்படி சீமான் வர்றாருன்னா அடுத்து பிஎஸ்பி பகுஜன் சமாஜ் கட்சி இருப்பாங்க, அவங்களும் 234 வேட்பாளர் போடுவாங்க, அப்போ 5 முனையா மாறும், இன்னும் யார் வந்தாலும் 6 முனையா மாறும், 7 முனையா மாறும்னு நாம் தமிழர் கட்சியோட தனித்துவத்தை நீர்த்து போக செய்யறாராமா. அது எவ்வளவு அழகா வந்து அந்த இடத்துல பிளே பண்றாங்க பாருங்க. மக்களுக்கு 4 முனை போட்டின்னு கூட ஒரு ஆப்ஷன் இருக்குன்றத தெரியவே படுத்திடக்கூடாது, அப்படி ஒன்று ரெஜிஸ்டரே பண்ணிடக்கூடாது அப்படின்றதுக்காக முழு நேரமே வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ இந்த பேசின பத்திரிகையாளரும் நாம் தமிழர் கட்சியினுடைய ஆதரவாளர்லாம் கிடையாது, இருந்தாலும் அவர் கருத்தை சொல்றாரு, நாம் தமிழர் கட்சி வந்துச்சுன்னா அது ஒரு 4 முனை போட்டியா இருக்கும், 3 முனைன்னு சொல்ல முடியாதுங்கிறாரு. அதை வந்து ஏத்துக்கிறதுக்கு மனசு இல்லை அப்படிங்கிறத நம்ம சொல்ல வேண்டியிருக்கு.
சீமானை பொறுத்தவரை அந்த 8%, அதாவது இல்லை என்றால் ஈரோடு வாங்கின அந்த வாக்குகள் வந்து நிச்சயமாக வராது. அப்போ ஏதோ ஒரு சதவீதம், 6%மோ 7%மோ, அது வந்து
சிங்கிள் டிஜிட் வந்து சீரியஸ் ஃபைட் கிடையாது.
ஆமா.
சீரியஸ் கண்டென்டர்ஸா 3 பேர் இருக்க போறாங்களா?
அதாவது சிங்கிள் டிஜிட் வந்து சீரியஸான ஃபைட்டே கிடையாது, அவர்களை நீங்க புறக்கணிச்சிருங்க. ஏங்க திமுக அதிமுக சண்டை போட்டுக்கிறாங்கன்னா இடையில வரக்கூடிய வித்தியாசம் அப்படிங்கிற சிங்கிள் டிஜிட்டா தான் இருக்கும். அதுதான் வந்து வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய வாக்கு வங்கி. தனித்து ஒருத்தங்க நிக்கிறாங்க அப்படின்னா நீங்க சொல்ற அந்த சிங்கிள் டிஜிட் வாக்குகளை வந்து எடுக்கிறதுங்கிறதே பெரிய சாதனை தான். அது மட்டும் இல்லாம 1 விழுக்காடு வாக்கு எடுத்தாலும் சிங்கிள் டிஜிட் தான், 9 விழுக்காடு வாக்கு எடுத்தாலும் சிங்கிள் டிஜிட் தான். அப்ப ரெண்டுமே ஒன்னா? அந்த பத்திரிகையாளர் வந்து இல்ல சீமான் ஒரு குறிப்பிட்ட விழுக்காடு வாக்குகள் எடுத்தாலும் போன தடவை எடுத்த வாக்குகளை விட குறைந்தே எடுத்தாலும் அதுவும் ஒரு அணியா இருப்பாங்கன்னு சொல்றத கிடையாது கிடையாது, அதெல்லாம் நம்ம எடுத்துக்க வேண்டாம், நம்ம இந்த 3 பேர் வச்சு பேசிக்கலாம் அப்படின்னு விவாதத்தை கொண்டு போறாரு. சரி, இவர்கள் சொல்ற மாதிரி சிங்கிள் டிஜிட் வச்சிருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியின் வாக்கு வங்கி தேர்தல் களத்துல எந்த அளவிற்கு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கு, அந்த வாக்குகளின் முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். இதுல சவுக்கு சங்கர் அவர்களும் 2026 தேர்தல் மும்முனை போட்டி தான், 4வது முனையா சீமான்லாம் சேர்த்துக்க முடியாது, அவர் ஒன்றும் அவ்வளோ பெரிய அரசியல் சக்தி இல்லைங்கிற மாதிரி ஒரு கருத்தை பதிவு பண்ணியிருக்காரு.
இவர்கள்லாம் வெற்றி பெறுவதற்காக போட்டியிடுகிறார்கள், அவர் பயிற்சி எடுப்பதற்காக போட்டியிடுகிறார். அப்போ அவர் எப்படி களத்தில் சேர்த்துக்க முடியும்? இண்டிபெண்ட்டாக கூட தான் ஒவ்வொரு தொகுதியிலும் ஒரு 50 50 பேர் போட்டியிடுறான், அவனை ஜெயிக்கிறதுக்காக போட்டியிடுறான். அதனால் அதை ஒரு முனையாக கருத முடியாது. அது ஒரு பயிற்சி, அது ஒரு பயிற்சி கூடம். நாம் தமிழர் என்பது ஒரு பயிற்சி கூடம். அதனால் அதை ஒரு போட்டியாக எடுத்துக்க முடியாது. 8% வாங்கியிருக்காரு, அந்த 8% என்பது 10% அதிகரிக்கலாம், அப்படி இல்லைன்னா 6% அல்லது 4% குறையலாம். அவ்வளோதான் அவங்களோட ரோல்.
இந்த பேட்டியை பார்த்ததுலேருந்து சவுக்கு சங்கர் மேலே நாம் தமிழர் கட்சியினர் ரொம்பவே வந்து கோபத்தில் இருக்காங்க. காரணம் என்னன்னா, சவுக்கு சங்கரை பல இடங்களில் ஆதரித்து நின்றவர் சீமான். சவுக்கு சங்கர் அவர்கள் கைது செய்யப்பட்ட போது, அவர் மீது குண்டாஸ் போடப்பட்ட போது, அவர் வீட்டில் சாக்கடை ஊற்றப்பட்ட போது அப்படின்னு அனைத்து தருணங்கள்லையும் சீமான் அவர்கள் சவுக்கு சங்கரை ஆதரித்து நின்றார். ஆனால் இப்போ வந்து சவுக்கு சங்கர் அவர்கள் எப்படி சீமானை கேலி பண்ணுறாரு பாருங்கன்னு சொல்லி நாம் தமிழர் கட்சியினர் ஆதங்கத்தில் கேட்கக்கூடிய கேள்வி நியாயமானது. ஆனால் சீமான் அவர்கள் ஆதரித்தார் அப்படிங்கிறதுக்காகவே சீமான் அவர்களே அரசியல் களத்தில் பெரிய சக்தியாக சவுக்கு சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. இருந்தாலும் இப்படி பயிற்சி மட்டும் தான் எடுப்பார், வெற்றி அடைய மாட்டாருன்னு கேலி பண்ணுறதெல்லாம் உண்மையிலே தவறான ஒன்று. முதல்ல இந்த முனை அப்படின்னா என்ன? ஒரு முனை, இருமுனை, மும்முனை அப்படின்னா என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, இவர்களுக்குள்ளதாங்க போட்டியே, இவர்கள் தான் மெயினான பிளேயர்ஸ், மற்றவங்கெல்லாம் சும்மா, அவர்கள் போட்டியிடுறது ஒண்ணுதான், போட்டியிடாமல் இருக்கிறது ஒண்ணுதான் அப்படிங்கிறதான் இவர்கள் சொல்லக்கூடிய பொருள். ஆனால் நாம் தமிழர் கட்சி போட்டியிட்டாலும் போட்டியிடாவிட்டாலும் ஒன்றா? நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்கள் எந்த தொகுதியில் போட்டியிட்டாலும் அது ஆளுங்கட்சியோ எதிர்கட்சியோ பாதிக்காது அப்படின்னு சொல்ல வர்றீங்களா? அப்படி இந்த ஊடகங்கள் சொல்லக்கூடிய இந்த பொய்யை நம்பணும் அப்படின்னா நம்ம மிகப்பெரிய முட்டாள். ஏன்னா கடந்த கால தேர்தல் முடிவுகள் அப்படி சொல்லலை. நம்ம வந்து நாம் தமிழர் கட்சி ஆரம்பிக்கப்பட்ட காலத்திலிருந்து தேர்தலில் பங்கெடுத்த எல்லாத்தையுமே விரிவாக பேசுவோம். முதல்ல 2016 சட்டமன்ற தேர்தல் எடுத்துக்கலாம். அதுல திமுக கூட்டணி எடுத்த வாக்குகள் 39.8, அதிமுக எடுத்த வாக்குகள் 41.1. கிட்டத்தட்ட இரண்டு அணிகளுக்கும் இடையே உள்ள வித்தியாசம் பார்த்தீங்கன்னா 1.3 விழுக்காடு வாக்குகள். இந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சி தனித்தே நின்று பெற்ற வாக்குகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா 1.1. கிட்டத்தட்ட இவர்கள் இருவருக்கும் இடையேயான வேறுபாட்டை தன்னுடைய வாக்கு வங்கியாக வைத்திருக்கக்கூடிய கட்சி நாம் தமிழர் கட்சி. அந்த தேர்தலில் சீமான் அவர்களினுடைய மிகப்பெரிய எதிரியாக கருதினது கலைஞர் அவர்களை தான். ஏன்னா 2009 காலகட்டத்தில் ஈழ துரோகம் செய்து விட்டார் கருணாநிதி அவர்கள் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய அளவில் சீமான் அவர்கள் பிரச்சாரம் பண்ணாங்க. அது தேர்தலையும் எதிரொலிச்சிருக்கு அப்படிங்கிறதுக்கான வெளிப்பாடு தான் இது. ஏன்னா 2011லயும் அதிமுக ஜெயிச்சாங்க, மறுபடியும் 2016லயும் ஜெயிக்கிறாங்க அப்படின்னா திமுக மீது எந்த அளவிற்கு மக்கள் வந்து அதிருப்தியில் இருந்திருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சி வாங்கிய வாக்குகள் 1.1 தான் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலுமே கூட அது அந்த தேர்தலில் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய இடத்துல ரொம்ப முக்கியமான வாக்குகள். அந்த 1.1 விழுக்காடு ஒருவேளை திமுக பக்கம் போயிருந்துச்சு அப்படின்னா பல தொகுதிகளில் திமுகவானது வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருந்திருக்கும். ஆனா அதை நாம் தமிழர் வச்சிருந்தாங்க அப்படிங்கிறது முக்கியமான ஒன்று. அடுத்தது அப்படியே பாத்தீங்கன்னா 2021 சட்டமன்ற தேர்தல். இந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சி வாங்கிய வாக்குகள் அப்படிங்கிறது 6.85 விழுக்காடு. இதுல திமுக கூட்டணி வெற்றி பெறாங்க. அதனுடைய வாக்குகள் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட 45 விழுக்காடு வாக்குகள். அதிமுகவுடைய வாக்குகள் அப்படிங்கிறது 39 விழுக்காடு. கிட்டத்தட்ட இங்கேயே வெறும் 6 விழுக்காடு தான் வித்தியாசமே இருக்கு. இந்த வித்தியாசமா இருக்கக்கூடிய 6 விழுக்காடு வாக்குகளை சேர்த்து தான் நாம் தமிழர் கட்சி 6.85 விழுக்காடு வாக்குகள் வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 7 விழுக்காடு வாக்குகள். அப்படின்னா அரசியல் தெரிந்த அனைவருக்குமே தெரியும், பல தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பு திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் போறது மிகப்பெரிய அளவுல மாறினதுக்கு காரணம் நாம் தமிழர் கட்சி வாங்கிய வாக்குகள் அப்படின்னு. இது வந்து அதிமுக திமுக போன்ற கட்சிகளுக்கு நல்லாவே தெரியும். அவர்கள் வந்து சீமான் அவர்களை ரொம்ப குறைச்சு மதிப்பிட மாட்டாங்க. அதிமுக எப்படியா சீமான கூட்டணிக்கு கூப்பிடணும் அப்படின்னு நினைக்கிறதும் அந்த காரணத்தினாலதான், திமுக எப்படியாவது சீமான வளர விட்டுறக்கூடாதுன்னு நினைக்கிறதும் இதே காரணத்துக்காக தான். இப்படி கடந்த 2 சட்டமன்ற தேர்தலையுமே வெற்றி தோல்விக்கான அந்த வேறுபாட்டை தன்னுடைய வாக்கு வங்கியாக வைத்திருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி உங்களுக்கு ஒரு பொருட்டான கட்சியே கிடையாதா? அதை வந்து நம்ம ரொம்ப சுலபமா புறக்கணிச்சுட்டு போகக்கூடிய இடத்துல நாம் தமிழர் கட்சி இருக்காங்களா அப்படிங்கிறது கேள்வி. சரி, சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி வாங்கிய வாக்குகள் ஏற்படுத்திய தாக்கத்தை வந்து பார்த்தோம். அடுத்து நாடாளுமன்ற தேர்தல் எடுத்துக்கிட்டீங்கன்னா நாம் தமிழர் கட்சி இங்க மிகப்பெரிய பிளேயர் கிடையாதுங்கிறதான் உண்மை. ஏன்னா நாம் தமிழர் கட்சி கிட்ட பிரதமர் வேட்பாளர்ங்கிறவங்க கிடையாது. நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்தினா பிரதமரா யார் வரப்போறாங்க அப்படிங்கிறத முடிவு பண்ற இடத்துல நாம் தமிழர் கட்சி இல்லை. ஆனாலும் ஆனாலும் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்குகள் தொடர்ச்சியாக மக்கள் அதிகப்படுத்தியே கொடுத்துருக்காங்க. 2016ல 1.1னா 2019ல 3.8 விழுக்காடு, கிட்டத்தட்ட 4 விழுக்காடு. அப்புறம் 2021ல 6.85 விழுக்காடுனா 2024ல 8.2 விழுக்காடு, மறுபடியும் அதிகமாக கொடுத்துருக்காங்க. இப்படி தொடர்ச்சியாக வந்து நாடாளுமன்ற தேர்தல் சட்டமன்ற தேர்தலாம் மக்கள் பார்க்கல, சீமானா ஓட்டு போடுவோம் அப்படிங்கிற அடிப்படையில் தான் போடுறாங்க. இருந்தாலும் நாம் தமிழர் கட்சியை பொறுத்தளவுல நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய இடத்துல இல்லை அப்படிங்கிறது உண்மை. ஏன்னா திமுக கூட்டணி ரொம்ப அதிகமான வாக்குகள் எடுத்திருப்பாங்க, அதிமுக கூட்டணி ரொம்ப குறைவான வாக்குகள் எடுத்திருப்பாங்க. இப்படி இருக்கக்கூடிய சூழலிலும் கூட நாம் தமிழர் கட்சி பல தொகுதிகளில் அதிமுகவே பின்னுக்கு தள்ளி இருக்கு. நாடாளுமன்ற தொகுதியிலேயே கன்னியாகுமரியில வந்து பாத்தீங்கன்னா அதிமுகவை பின்னுக்கு தள்ளி நாம் தமிழர் மூன்றாவது இடத்துக்கு வந்திருக்காங்க. அங்க திமுக, அப்புறம் பாஜக, அப்புறம் நாம் தமிழர், அதுக்கப்புறம் தான் அதிமுக. அதே மாதிரி பாண்டிச்சேரியில் எடுத்துக்கிட்டீங்கனாலும் நாம் தமிழர் கட்சி அதிமுகவை பின்னுக்கு தள்ளி இருக்கு. சரி, இது மட்டுமா அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு நாடாளுமன்ற தொகுதி அப்படிங்கிறது 6 சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கிய ஒன்று. அப்படி நீங்க ஒரு ஒரு சட்டமன்ற தொகுதியை எடுத்து பாத்தீங்க அப்படின்னா நாம் தமிழர் கட்சி 2024 வாங்கிய வாக்குகள் அப்படிங்கிறது பிரமிக்கத்தக்க வகையில் இருக்கும். நம்ம ரொம்ப அதிகமான தொகுதிகளை பத்திலாம் பேச வேண்டாம், 2 தொகுதியில் எடுத்துக்கலாம். தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள ஓட்டப்பிடாரம் தொகுதி எடுத்துக்கிட்டோம்னா நாம் தமிழர் கட்சி கடந்த தேர்தலில் மட்டும் வாங்கிய வாக்குகள் 16 விழுக்காடு. 16 விழுக்காடு வாக்குகள் நாம் தமிழர் கட்சி தனித்து நின்று வாங்குறாங்க தூத்துக்குடியில. அதே மாதிரி சிவகங்கையில வந்து பாத்தீங்கன்னா அங்கேயே கிட்டத்தட்ட 16 விழுக்காடு வாக்குகள். அப்ப இந்த 2 தொகுதியுமே டபுள் டிஜிட் இப்பவே மொத்தமா வாங்கின ஆவரேஜ் ஓட்டுகள் தான் 8 விழுக்காடு. இந்த குறிப்பிட்ட சட்டமன்ற தொகுதிகளில் மட்டும் நீங்க கணக்கு பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அந்த தொகுதியில் உள்ள பூத்துகள் வார்டுகள்லாம் நீங்க பிரிச்சு கரெக்டாக நீங்க கணக்கு பண்ணீங்கன்னா 16 விழுக்காடு வாக்குகள் வருது. சிவகங்கையில் என்னதான் 15 புள்ளி சொச்சமா இருந்தாலும் அதுவும் கிட்டத்தட்ட 16 தான். அப்போ நாம் தமிழர் கட்சி சராசரியாக மாநிலம் முழுக்க வாங்கிய வாக்குகளை விட 2 மடங்கு வாக்குகளை இந்த தொகுதிகளில் வாங்கியிருக்கு. இந்த தொகுதியில எப்படியும் அடுத்த 2026 தேர்தலில் ஒரு நபர் போட்டியிடுவார் இல்லையா? அப்போ அவரினுடைய வாக்குகள் எவ்வளவாக இருக்கும்? அவர் வந்து அதிமுக கூட்டணியை பின்னுக்கு தள்ளி திமுகவுக்கு டஃப் கொடுக்க மாட்டாரா? அதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லையா? ஏற்கனவே நாடாளுமன்ற தேர்தலே இருக்கு. அப்போ சட்டமன்ற தேர்தல் அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சியோட களம், அதுல ஏன் இருக்காது? அப்ப இதெல்லாம் ஊடகங்களுக்கு தெரியுமா தெரியாதா? இந்த மாதிரியான புள்ளி விவரங்கள் நம்மளாலே ஆக்சஸ் பண்ணி பார்க்க முடியுது. இது தேர்தல் ஆணையத்தினுடைய அபிஷியல் டேட்டா, இது நமக்கே கிடைக்கும் போது இதை ஊடகங்கள் வந்து எடுத்து பார்க்கறது என்ன சிக்கல் இருக்கு? சரி, இன்னும் சுவாரஸ்யமா ஒரே ஒரு தகவல் இருக்கு, அதையும் சொல்லிடுவோம். 2021 சட்டமன்ற தேர்தலில் சீமான் அவர்கள் திருவொற்றியூர் தொகுதியில போட்டியிடுறாரு. சீமான் அவர்கள் 2016 கடலூர்ல போட்டியிட்டாரு. அதுக்கப்புறமா திருவொற்றியூர்ல 2021 போட்டியிடும் போது மிகப்பெரிய ஹைப்பு. ஏன்னா அதுக்கப்புறம் 19 நாடாளுமன்ற தேர்தல் கடந்துட்டாங்க, 21ல என்ன நடக்க போகுது அப்படிங்கிற மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. திருவொற்றியூர்ல சீமான் போட்டியிடுறாருங்க. அந்த தொகுதியில உள்ள எதிர்க்கட்சி தலைவர்கள்லாம் பேசுனதை நீங்க கேட்டீங்கன்னா மிரண்டு போயிருவீங்க. KP Shankar இப்போ அவர் தான் எம்எல்ஏ இருக்கிறாரு. அவரு தேர்தல் சமயத்துல சீமானுக்கு எதிராக போட்டியிடும் போதே சொல்ற விஷயம் என்னன்னா, என்னோட தளபதியினுடைய வாக்குக்கு ஏற்ற மாதிரி நான் சீமானை வந்து டெபாசிட் இழக்க வைப்பேன் பாருங்க, சீமானே அப்படி நிற்க முடியாதுங்க, அவர்லாம் ஒரு ஆளே கிடையாதுங்க அப்படி இப்படின்னு பேசினார். ஆனா அந்த தேர்தலில் சீமான் அவர்கள் வாங்கிய வாக்குகள் அப்படிங்கிறது 48,000, 24 விழுக்காடு வாக்குகள் மேல வாங்கியிருந்தாரு. அந்த தொகுதியில நாம் தமிழர் கட்சி டெபாசிட் வாங்குறாங்க. அதே மாதிரி திருவொற்றியூர்ல அதிமுக வேட்பாளர் குப்பன் அவர்கள் வாங்கிய வாக்குகள் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 50,000. சீமானை விட 2000 வாக்குகள் தான் ஒரு அதிகம். இத்தனைக்கும் 2011 அவர் தான் அந்த தொகுதியினுடைய எம்எல்ஏ. 2011 சட்டமன்ற உறுப்பினராக இருந்த ஒருவரே சீமானை விட வெறும் 2000 வாக்குகள் தான் அதிகம். அப்போ 2026 சீமான் அவர்கள் மறுபடியும் திருவொற்றியூர் தொகுதியிலே போட்டியிட்டார் அப்படின்னா அவருக்கான வெற்றி வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். ஏன்னா ஏற்கனவே 2021 ஜெயிச்ச அந்த KP Shankar அவர்கள் அந்த தொகுதியில எக்கச்சக்கமான கெட்ட பேர் வாங்கி வச்சிருக்காருன்னு சொல்லலாம். சொல்லப்போனா திமுக பதவியிலிருந்து ஒரு விலக்கி வச்சிருக்காங்க. அவர் இப்ப எம்எல்ஏ மட்டும்தான், திமுக கட்சி பதவி எதுவுமே கொடுக்காம ஓரமா வச்சிருக்காங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா அரசு அதிகாரியை வந்து கன்னத்திலேயே அரைஞ்சதுக்காக அவர் வந்து பதவியை பிடுங்கி வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த திருவொற்றியூர் தொகுதி மக்களே இங்க தொழிற்சாலைகள் அதிகமா இருப்பதனால எங்களுடைய வாழ்வாதாரம் வந்து பாதிக்கப்படுது, மனிதர்கள் வாழ்றதுக்கான பகுதியாவே இந்த தொகுதி இல்லை அப்படின்னு புலம்பக்கூடிய காட்சிகளையும் பார்க்க முடியுது. சீமான் அவர்கள் அந்த தொகுதியில போட்டியிட்டதுக்கான முக்கியமான காரணமே அதானியினுடைய அந்த காட்டுப்பள்ளி துறைமுகம் அந்த இடத்துல வருது அப்படின்னா அதை தடுத்து நிறுத்துறதுக்காக நாங்க நிக்கிறேன் அப்படின்னு அவரே சொன்னார். அது பக்கத்து தொகுதி இருந்தாலும் இங்க போட்டியிட்டா எனக்கு அங்க போய் போராடுறது வசதியா இருக்கும் பாருங்க அப்படின்னு தான் சொல்லி போட்டியிட்டார். அப்போ மக்கள் பிரச்சனை எங்க இருக்கோ அங்க ஒரு போட்டியிடுறது அப்படிங்கிறது அவருடைய ஒரு பாணியா இருக்கு. ஆனாலும் இந்த முறை சீமான் அவர்கள் சிவகங்கையில போட்டியிட்டார் அப்படின்னா அவருக்கான வெற்றி உறுதி அப்படின்னு பலரும் சொல்றாங்க. இந்த நிலைமையில சீமான் அவர்கள் தூத்துக்குடியிலேயோ சிவகங்கையிலேயோ எங்க போட்டியிட்டாலும் அவருக்கான வெற்றி வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம் நம்ம சொல்ல முடியும். இப்போ நம்ம நாம் தமிழர் கட்சியினுடைய தேர்தல் பங்களிப்பு என்ன அப்படிங்கிறத பார்த்தோம். தமிழக அரசியல்ல நாம் தமிழர் கட்சி ஏற்படுத்தியிருக்கக்கூடிய தாக்கத்தை நம்ம பார்த்தோம். இப்போ அதே மாதிரி அப்படியே நம்ம தமிழக வெற்றி கழகத்துக்கு வருவோம். ஊடகங்கள் மிகப்பெரிய அளவில் தூக்கி பிடிக்கக்கூடிய விஜய் அவர்களினுடைய அந்த அரசியல் தாக்கம் என்ன அப்படிங்கிறத நம்ம பேசிடலாம். இங்க பலரும் நினைக்கிற மாதிரி 2023 தான் விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சு அரசியலுக்குள்ள வந்திருக்காரு, அது வரைக்கும் அரசியல் பேசாம அரசியல் களத்துல எதுவுமே பண்ணாம இருந்தாரு அப்படின்னு கிடையாது. அவர் வந்து 2011 காலகட்டத்திலேயே அதிமுகவுக்கு ஆதரவா வேலைகள்லாம் பார்த்திருக்காரு. அதற்கப்புறமா எஸ்ஏசி அவர்கள் வந்து அதிமுகவை ஜெயிக்க வச்சதே நாங்க தான் அப்படின்னு ஓவரா பேச ஜெயலலிதா அதை பார்த்து கடுப்பானதுக்கு அப்புறம் தலைவா படத்தை இறங்க விடாம பல சிக்கல்கள் வந்து கொடுத்தாங்க. தலைவான படத்தை வச்சு கீழே டைம் டு லீடுன்னு போட்டவுடனே ஓஹோ நீ அப்படி வரியா, அப்ப நான் இப்படி வரேன் அப்படின்னு சொல்லி அந்த படத்தை ரிலீஸ் பண்ண விடாம பல சிக்கல்கள் ஜெயலலிதாவால் கொடுக்கப்பட்டது. இது உண்மை. அந்த சமயத்துல தான் விஜய் அவர்கள் வந்து ஜெயலலிதா அவர்கள்கிட்ட கையை கட்டிக்கிட்டு கோரிக்கை வைக்கக்கூடிய வீடியோக்கள்லாம் வெளியாச்சு. அது இப்போ வரைக்கும் பேசப்படும் பொருளா இருக்கு. இப்போ 2013 தான் தலைவா படம் வந்து வெளியாகுது. அதுல இந்த மாதிரியான சிக்கல்கள்லாம் வருது. அடுத்து 2014ஆம் ஆண்டே நாடாளுமன்ற தேர்தல் வருது. அந்த தேர்தலில் விஜய் ரசிகர்கள் எல்லாருமே ஜெயலலிதா மீது கடுமையான கோபத்துல இருந்திருப்பாங்களா? எப்படி நம்ம அதிமுக வீழ்த்தணுங்க, அதிமுக வரக்கூடாதுங்க, நம்ம தலைவர் விஜயை வந்து இப்படி அவமானப்படுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி அவர்கள் யோசிச்சிருப்பாங்களா? அப்படி சிந்தித்து அப்படி யோசித்து அவர்கள் மாற்றி வாக்களித்து வந்த மாற்றங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஒண்ணுமே இல்லை. ஏன்னா 2011 அதிமுக வாங்கிய வாக்குகள் அப்படிங்கிறது 38 விழுக்காடு. கூட்டணியா வாங்கினது அதிகம், அதிமுக மட்டும் வாங்கினது 38 விழுக்காடு. 2014 அதிமுக மட்டும் வாங்கிய வாக்குகள் 44 விழுக்காடு. கிட்டத்தட்ட 6 விழுக்காடு அதிமுக வாக்கு வங்கி ஏத்திருக்காங்க. தனிப்பட்ட முறையில் அதிமுக வாக்கு வங்கி 44 விழுக்காடுக்கு போயிருச்சு. இதுல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, விஜய் ரசிகர்கள் விஜய்க்கு ஏற்பட்ட ஒரு சிக்கலை வைத்து அதிமுக எதிராக வாக்களித்து ஒரு அரசியல் மாற்றத்தை உண்டு பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இல்லை. அந்த தேர்தலில் விஜய் ரசிகர்கள் ஒரு சக வாக்காளர்கள் போல தான் வாக்களிச்சிருக்காங்க. அதிமுக தன்னுடைய வாக்கு வங்கியை ஏற்றிருக்கு. இதுதான் கடந்த காலத்தில் நடந்த உண்மை. சரி, இதெல்லாம் வந்து அந்த காலத்தில் நடந்ததுங்க. இப்போ வந்து ஒரு 10 வருஷம் கழிச்சு விஜய் அவர்கள் இன்னும் ஒரு பெரிய மாஸ் ஹீரோ ஆயிட்டாரு. சம்பளங்கள்லாம் பல நூறு கோடிகள் வந்து போயிருச்சு, ரசிகர்கள்லாம் பல கோடி பேர் அதிகரிச்சிட்டாங்க. இப்போ ஒன்று சொல்லுங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, கடந்த 2024ஆம் ஆண்டு விக்கிரவாண்டியில ஒரு இடைத்தேர்தல் வந்து வருது. அந்த இடைத்தேர்தலை பொறுத்தளவில் தாவேக்காவினுடைய ஆதரவு நாம் தமிழருக்கு அப்படின்னு ஒரு மறைமுகமான பிரச்சாரம் செய்யப்பட்டது. காரணம் என்ன அப்படின்னா, விசில் போடு அப்படிங்கிற ஒரு பாடல்ல அந்த ஒரு மைக் சிம்பிளை வச்சு ஒரு போஸ்ட் வெளியிட்டாங்க. உடனே வந்து பாத்தீங்கன்னா பலரும் வந்து இது நாம் தமிழருக்கான ஆதரவு, ஏன்னா வந்து அப்பதான் நாம் தமிழர் கட்சிக்கும் அந்த மைக் சிம்பிள் வந்து கொடுத்திருந்தாங்க. அந்த சிம்பிளே வந்து இவரோட போஸ்டர்ல இருக்கும்போது ஏ பாருங்கப்பா இது நாம் தமிழருக்கு ஆதரவுன்னு சொல்லி சொல்லப்பட்டது. அப்படி நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு ஆதரவு தாவேக்காவால் கிடைத்ததுன்னு பேசப்பட்ட சூழலிலும் கூட இதை வந்து ரசிகர்களும் ஏத்துக்கிட்டாங்க. அப்ப இப்ப இருக்கிற மாதிரி வந்து எலியும் புனையுமா நாம் தமிழரும் தாவேக்காவும் அடிச்சுக்கலாம் இல்லை. அப்ப ரொம்ப ஒற்றுமையா இருப்பாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து தான் திமுகவை எதிர்த்துட்டு இருந்தாங்க. அப்படிப்பட்ட சூழலிலும் கூட நாம் தமிழர் கட்சி வாங்கிய வாக்குகள் அப்படிங்கிறது வெறும் 5 விழுக்காடு வாக்குகள் தான். கடந்த தேர்தலை விட நாம் தமிழர் கட்சி 1 விழுக்காடு வாக்குகள் கூடியிருக்காங்க. ஆனால் அவர்கள் வாங்கிய நிகர வாக்குகள் அப்படிங்கிறது 5 விழுக்காடு தான். அப்போ தவெக ஆதரித்ததால் நாம் தமிழர் கட்சிக்கு அந்த தொகுதியில் எந்த ஒரு வாக்கும் கூடவில்லை அப்படிங்கிறது ஒரு டேட்டா. சரி, இது கூட நேரடியாக எங்கப்பா ஆதரவு தெரிவிச்சாங்க? அவர்கள் வந்து ஏதோ மறைமுகமா நீங்களே தான் சொல்லிக்கிட்டீங்க, தவெக ஒன்றும் ஆதரிக்கிறதா விஜய் அவர்கள் அறிக்கை விடலையே அப்படின்னு நம்ம நினைக்கலாம். இதெல்லாம் வந்து நான் எப்படி பாக்குறேன்னா, ஒரு டெஸ்ட் பண்ணி பார்க்குற மாதிரி, ஒரு ஆதரவுன்ற மாதிரி நம்ம சொல்றோம்னா அது எவ்வளவு ஓட்டு சீமானுக்கு ஏறுதுன்றதை பார்த்துட்டு நம்மளோட பலத்தை ஒரு செக் பண்ணி பார்த்துக்கலாம், பலப்பரிச்சையா வச்சிருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். சரி, இருந்தாலும் இது நேரடி ஆதரவு இல்லை அப்படின்னு நம்ம மனசு ஏத்துக்கல அப்படின்னா அடுத்ததா ஒன்று வச்சுக்கலாம். 2024 நாடாளுமன்ற தேர்தலிலேயே எங்களுடைய ஆதரவு எந்த கட்சிக்கும் இல்லை அப்படின்னு அறிவிக்கிறாங்க. எந்த கட்சிக்கும் இல்லைன்னா என்ன? திமுகவுக்கு இல்லை, அதிமுகவுக்கு இல்லை, பாஜக, காங்கிரஸ், நாம் தமிழர் யாருக்குமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, அப்படி எதுக்குமே வந்து ஆதரவு இல்லை அப்படின்னா எல்லாரும் நோட்டாவுக்கு தானே வாக்களிச்சிருக்கணும். ஆனா நோட்டாவினுடைய வாக்குகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா 1 விழுக்காடு. கடந்த முறை வாங்கிய நோட்டாவினுடைய வாக்குகளை விட குறைவு. நோட்டாக்கு யாரும் வாக்கே அளிக்கல, அவர்கள் அவங்கவுங்களுக்கு பிடிச்ச கட்சிகளுக்கு தான் வாக்களிச்சாங்க. அப்ப இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, தீவிரமான ஒரு அரசியல் தாக்கத்தை இதுவரைக்கும் விஜய் அவர்கள் ஏற்படுத்தல அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. இப்போ ஒரு கடந்த தேர்தல்களில் கை அசைச்சிட்டாரு, அது மூலமா இவ்வளவு ஓட்டிங்க மாறிடுச்சு, அவர் வந்து ஒரு அறிக்கையை விட்டாரு, அது மூலமா தேர்தலினுடைய களமே வந்து மாறிச்சு, திரும்பிருச்சு, அந்த மாதிரி எதுவுமே இல்லை அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இனிமேல் தான் விஜய் அவர்கள் அரசியல் களத்தை தாக்கத்தை ஏற்படுத்தணும். அவர் ஏற்படுத்துவாரா மாட்டாராங்கிறது வந்ததுக்கு அப்புறம் நமக்கு தெரியும். ஆனால் கடந்த காலங்கள்ல இப்படிதான் வரலாறு இருக்கு, அவருடைய அரசியல் செயல்பாடுகள் இந்த மாதிரி தான் இருக்கு. கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சினிமால இருந்த போதும் அவர் ஏதும் பெரிய அளவில் அரசியல் களத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தவில்லை, விவாதங்களை ஏற்படுத்தியிருக்காரு. ஒவ்வொரு தடவையும் பாத்தீங்கன்னா ஜிஎஸ்டி பத்தி மெர்சல்ல பேசும்போது பெரிய விவாதமாச்சே தவிர களத்தில் தாக்கம் ஏற்படவில்லைங்கிறது உண்மை. சரி, இப்ப நம்ம 2026 சட்டமன்ற தேர்தல் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தவெகவுக்கு நேரடியாக அவர்கள் போட்டி போட போறாங்கன்னு சொன்ன உடனே எல்லா தரப்புல இருந்தும் அதிகப்படியான வெயிட்டேஜ் வந்து கொடுக்கப்படுது. குறிப்பா தவெக வந்து 10 விழுக்காடு தாண்டிடுவாங்கன்னு சொல்றாங்க. தவெக தரப்பினர் வந்து யாருமே இல்லாம நாங்க தனியா போட்டிட்டாலும் கூட 20 விழுக்காடுக்கு மேல வாக்குகள் பெற்றுவோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப உண்மையான கள நிலவரம் என்ன அப்படிங்கிறது விஜய் அவர்கள் வந்தாதான் தெரியும். நிச்சயமா விஜய் அவர்களுக்கு ஒரு பெரிய ஆதரவு இருக்கு, ரசிகர் பட்டாளம் இருக்கு. அவர் வந்தார் அப்படின்னா 10 விழுக்காடு வாக்குகள் கூட வாங்குவாருன்னே வச்சுக்கோமே, தவறில்லை.
நாம் தமிழர் கட்சி ஏற்கனவே 8 வச்சிருக்காங்க. அவர்கள் 10 விழுக்காட்டுக்கு மேல ரொம்ப ஷுவரா ரொம்ப எளிமையா போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. என்னதான் விஜய் அவர்களுடைய வருகை அப்படிங்கிறது 2019 கமல் அவர்களுடைய வருகை மாதிரி நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்குகளை பாதித்தாலும் அது பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதா நானுமே பார்க்கிறேன். இருந்தாலும் மிகப்பெரிய அளவுல சேதாரம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. ஏன்னா 2019 அப்படிங்கிறது மக்களுக்கு ஒரு படிப்பனையா இருந்திருக்கும். நம்ம வந்து சீமானை விட்டுட்டு கமல் பக்கம் போனதுனால கமல் வந்து நம்மளை விட்டுட்டு திமுக பக்கம் போயிட்டாரு, அது மாதிரி விஜயும் பண்ணிடுவாருங்கிற ஒரு பேச்சு இப்பவே பேசப்பட்டு வருது. அப்ப நிச்சயமா தேர்தல் காலத்திலையும் அது எதிரொலிக்கும். அதனால 2019 வந்து கமல் வந்து சீமானோட வாக்குகளை எடுத்துட்டு போனது மாதிரி இந்த முறை சுலபமா இருக்காதுன்னு தான் நான் பாக்குறேன். அப்படியே வந்து விஜய் ஒரு 10 விழுக்காடுக்கு மேல வாக்குகள் வாங்கினாலும் சீமானும் 10 விழுக்காடு மேல வாக்குகள் வாங்குவார்ல. அப்ப இந்த மும்முனை போட்டி அப்படிங்கிற இடத்துல 4 முனை போட்டின்னு சொல்றதுல ஊடகங்களுக்கு என்ன சிக்கல் இருக்கு? இதுதான் நம்ம வைக்கிற கேள்வி. இப்போ நம்ம புள்ளி விவரத்தின் அடிப்படையில் பார்த்தாலும் சரி, தேர்தல் காலத்தில் ஏற்படுத்திய தாக்கத்தின் அடிப்படையில் பார்த்தாலும் சரி, நாம் தமிழர் கட்சி ஒரு தவிர்க்க முடியாத சக்தியாக வளர்ந்துட்டு வருதுங்கிறதுல மாற்றுக்கிறதே இல்லை. ஸோ அவர்கள்ட்ட வந்து எத்தனை சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க, எத்தனை எம்பிக்கள் இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி அவர்கள் வளர்ச்சி அடைந்துகிட்டே வர்றாங்க. அவர்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது பிற கட்சிகளை கணிசமா பாதிக்குது. அப்படிங்கும்போது அதை பத்தி பேசுறதுல ஊடகங்களுக்கு என்ன சிக்கல் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒரு சிக்கலும் இல்லை. உண்மையிலேயே நான் சொல்றேன், சீமானை பத்தி பேசுனாங்கன்னா எல்லா சேனலுக்கும் டிஆர்பி வந்து ரொம்ப அதிகமாகும், மக்கள் அதிகப்படியாக பார்ப்பாங்க, அவர்களுக்கான வருமானம் அதிகமாகும். சீமானை பத்தி பேசினா ஊடகங்களுக்கு வருமானம் தான், அதில் மாற்றுக்கிறதே இல்லை, மக்கள் அதிகப்படியாக பார்ப்பாங்க. அது உங்களுக்கே தெரியும். இப்போ சீமானோட போட்டோ போட்டு பெரிய பெரிய சேனல்களில் ஒரு வீடியோ போடுறாங்க அப்படின்னா அதிகப்படியான மக்கள் பார்ப்பாங்க. அப்புறம் ஏன் போட மாட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீமானை போட்டால் மக்கள் பார்ப்பாங்க, அது மூலமா வருமானம் வரும், நான் உனக்கு வருமானத்தை முதல்லயே கொடுத்துட்றேன், சீமானை பத்தி போடாத அப்படின்னு யாரோ ஒருத்தர் பின்னாடி இருந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதான் நமக்கு இதுல தெரிய வருது. சீமானை காட்டாம இருக்கிறதுக்கு காசு கொடுக்கறதுக்கு இங்க ஒரு சிஸ்டம் இருக்கு, அதான் இங்க பிரச்சனையே. சீமான் வந்து வளராம இருந்தார் அப்படின்னா அது மூலமா பல கட்சிகள் வந்து பயனடையும். அதுல முக்கியமான ஒன்று திமுகன்னு சொல்லலாம். இன்னொன்று வந்து அதிமுக போன்ற கட்சிகளுமே சீமான் வளருவதை விரும்புவது கிடையாது. ஆனால் கூட்டணிக்கு கூப்பிடுறதுக்கு காரணம் ஒரு பலம் வேணும் அப்படின்றதுக்காக தான். ஏன்னா இங்க வந்து கமல்ஹாசன் வளரலாம், விஜய் வளரலாம், அதனாலதான் மும்முனை போட்டின்னு சொல்றாங்க. ஏன் நீங்க இருமுனை போட்டின்னே பேரலாமே, விஜய் தான் களத்துக்கே வரல, வாக்கு வங்கி நிரூபிக்கல, அப்புறத்துக்கு விஜய் சேர்த்துக்கிறீங்கன்னு கேட்டீங்கன்னா விஜய் அவர்கள் சேர்ப்பாங்க. ஏன்னா விஜய் அவர்கள் அணியில இருந்தால், விஜய் அவர்கள் நாளைக்கு வளர்ந்தால் நிச்சயமா அந்த வாக்கு வந்து திமுகவுக்கோ அதிமுகவுக்கோ ஒரு பக்கம் கூட்டணி போறதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகம். ஏன்னா அவர்கள் வந்து கொள்கை ரீதியா திமுக அதிமுகவுக்கு எதிரி கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க, கொள்கை ரீதியா திமுக அதிமுகவுக்கு எதிரி கிடையாது. அவர் நிர்வாக ரீதியா நாங்க திமுக ஊழல் பண்ணிட்டுன்னு சொல்றாங்களே தவிர அடிப்படை கொள்கையிலேயே திமுகவோ தவெகவோ வேறுபடவில்லை. அதனால இவர்கள் வந்து யார் கூடயும் கூட்டணி வைக்கிறதுக்கு தயாராக தான் இருப்பாங்க. ஸோ என்னைக்கா இருந்தாலும் பிரிஞ்ச வாக்கு சேர்ந்துருங்கிற அடிப்படையில் இருப்பாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சி வாங்கிய வாக்குகள் அப்படிங்கிறது கொள்கை ரீதியாகவே தனித்துவமான வாக்குகள். அது என்னைக்குமே திமுக அதிமுக பக்கம் சேராது. நாளைக்கு சீமானே இல்லைன்னாலும், சீமானே இந்த இடத்துல இல்லைன்னாலும் இந்த வாக்குகள் நாம் தமிழர் அப்படிங்கிற அந்த ஒரு தளத்தை விட்டு வெளியே போகாது. வேற ஒருத்தர் சீமான் பேசுற அரசியல பேசினாருன்னா அவர் பக்கம் தான் போகும். ஸோ இதுதான் இங்க பிற கட்சிகள் நாம் தமிழரை வளர விடாமல் செய்வதற்கான பிரத்யேக காரணம். நாம வந்து இது ரொம்ப சுலபமா புறக்கணிச்சுட்டு ஊடகங்கள் வந்து காட்டினா என்ன காட்டாட்டினா நம்ம வளர்ந்துருவோம் அப்படிங்கிற மாதிரி நம்ம ரொம்ப எளிமையாக எடுத்துட்டு போக முடியாது. காரணம் என்னன்னா ஊடகங்களுடைய பங்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இன்றும் சமூக வலைதளங்களை தாண்டி அந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியான்னு சொல்லக்கூடிய சேட்டலைட் ஊடகங்களினுடைய பங்கு அளப்பரியது. சமீபத்தில் ஒரு உதாரணம் எடுத்துக்கணும் அப்படின்னா அஜித்குமாரினுடைய அந்த விசாரணை மரணம் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் செய்தியாக மாற்றப்படுவதற்கு காரணம் ஊடகங்களுடைய பங்கு தான். தந்தியில புதிய தலைமுறை போன்ற தொலைக்காட்சிகள் எல்லாம் அஜித்குமாருடைய அம்மா, தம்பி ஆகியோரை பேட்டி எடுத்து போடும்போது தான் இது மிகப்பெரிய அளவில் பேசு பொருளாகுது. ஆனால் இந்த இடத்துல இன்னொரு தகவலையும் சொல்றேன். அஜித்குமாரினுடைய பிரச்சனை இந்த அளவுக்கு பூதாகரமானதுக்கான காரணம் அப்படிங்கிறது எதிர்கட்சியினுடைய பங்கு. அதை நம்ம நிச்சயமா அதிமுகவுக்கு இந்த விஷயத்தை நம்ம சொல்லிதான் ஆகணும். ஏன்னா அதிமுக மிகப்பெரிய அளவுல செலவு பண்ணியே அதை பண்ணாங்க. நான் அந்த வார்த்தையை நல்லா கவனிச்சுக்கோங்க, செலவு பண்ணியே பண்றாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஊடகங்கள்ல ஒரு செய்தியை வந்து ஒரு விஷயத்தை கொண்டு போகணும் அப்படின்னா பணம் செலவு பண்ணணும். ஊடகங்கள் பணம் கொடுத்தாதான் சில விஷயங்களை செய்திகளாக போடுறாங்க. ஒரு கட்சி கூட்டத்தை கவர் பண்ணணும் அப்படின்னா காசு, ஒரு தலைவர் பேசுனதை காட்டணும் அப்படின்னா காசு, அதுவும் லட்சங்கள்ல கோடிகள்ல கொடுக்கணும், அப்பதான் அவங்க போடுவாங்க. அப்படிப்பட்ட சூழல்ல இந்த பிரச்சனையை பத்தி அதிகப்படியான செய்திகளை கவர் பண்ணும்போது எனக்கு தெரிய வந்த விஷயம் என்ன அப்படின்னா, இதுல மிகப்பெரிய அளவுல அதிமுக ரோல் பிளே பண்ணியிருக்காங்க, பணமும் செலவு பண்ணியிருக்காங்க. அப்படிதான் அந்த செய்தியை மிகப்பெரிய அளவில் பேசு பொருள் ஆக்கியிருக்காங்க. அப்படின்னா ஒரு நரேட்டிவை ஒரு கட்சியால் ஏற்படுத்த முடியும் வித் ஹெல்ப் ஆஃப் ஊடகங்கள். இந்த ஊடகங்களுடைய உதவியின் மூலமாக ஒரு செய்தி காட்ட முடியும். அப்ப நம்ம என்ன புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேர்தல் காலகட்டத்தில் ஊடகங்களுடைய பங்கு இவ்வளவு முக்கியத்துவமானதாக இருக்கு. இதெல்லாம் தாண்டியும் நாம் தமிழர் கட்சி வளருது அப்படின்னா அதனுடைய அடித்தளம் எவ்வளவு வலிமையா இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். கட்டமைப்பு இல்லை, சீமானை தவிர அங்கங்க பெரிய மிகப்பெரிய தலைவர்கள் அப்படின்னு யாருமே கிடையாது. ஆனாலும் வளருது அப்படிங்கும்போது அந்த கொள்கை பிடிப்பு, மக்களுக்கான அந்த ஒரு மாற்று அரசியல் தேடல் அப்படிங்கிறது எந்த அளவிற்கு உருவாயிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஊடகங்கள் உதவி பண்ணாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஊடகங்கள்லாம் சீமான் பேசுறது எடுத்து காட்டுறாங்க, மற்ற கட்சி தலைவர்களுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை சீமானுக்கும் கொடுத்தாங்க அப்படின்னா வளர்ச்சிங்கிறது எக்ஸ்போனன்ஷியலாக இருக்கும், வளர்ச்சிங்கிறது ரொம்ப வேகமாக இருக்கும். ஆனால் அது அப்படி இல்லை அப்படிங்கிறது ஒரு மன வருத்தம் தான். இருந்தாலும் இல்லை அப்படிங்கிறத ஒரு குற்றச்சாட்டா சொல்லி இதனால் வரைக்கும் நாம் தமிழர் கட்சி எந்த இடத்துலையுமே தேங்கி நிற்கல. அவர்கள் வந்து நீங்க ஊடகங்கள் இல்லையா, நாங்களே ஊடகங்களை மாறுறோம்னு சொல்லி பல பேரும் அவர்களுக்குன்னு ஒரு சேனல் ஆரம்பிச்சு பேசி அது இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி அடைஞ்சு அப்படிதான் வந்து மக்கள் மத்தியில் கருத்துக்களை கொண்டு போய் சேர்த்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு புரட்சிகரமான முறையிலே தான் நாம் தமிழர் வளருது அப்படிங்கிறதுனால இந்த மாதிரியான பிரச்சனைகள், ஊடகங்கள் புறக்கணிப்பு, பிற கட்சி தலைவர்கள் வந்து சீமான் பேரை சொல்லாம மறைக்கிறது, இது மாதிரி பல விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்கும். அதெல்லாம் தாண்டி தான் இத்தனை ஆண்டு காலமாக வளர்ந்துட்டு வந்திருக்காங்க. அதெல்லாம் தாண்டி தான் இனிமேலும் வளர வேண்டி இருக்கு. இப்போ வரைக்கும் தொடரக்கூடிய இது மாதிரியான ஊடக புறக்கணிப்புகள் நமக்கு தெரியப்படுத்துது. நன்றி.